இன்றைக்கி கார குழி பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஆயில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கடுகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். கடலைப்பருப்பு, கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி கீரை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ வணக்கி வச்சதை மாவில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவில் மாவில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. குழி பணியாரம் ஊற்றி எடுத்துக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு எல்லா குழிலையும் ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாம். குழி பணியாரம் நல்லா உப்பிட்டு மேலே வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றா திருப்பி விட்டுக்கலாம். ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு. இதை திருப்பி விட்டு ஒரு ஃபைவ் செகண்ட் வேக வச்சு எடுத்துக்கலாம். தான் குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு.
தக்காளி சட்னி எப்படி செய்யலாங்கிற வீடியோ ஆல்ரெடி தனியாக அப்லோட் பண்ணியிருக்கேன். அதனோட லிங்க்கை இந்த டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி ரொம்ப டேஸ்ட்டான கார குழி பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. Thanks for watching.